வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வி திருமண வணக்கம். பதிப்பக்கம் சப்பரோடு ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. பார்த்தீங்கன்னா ஒரு வந்து 3 வருஷம் கூடி ஆகலை அண்ணாமலை. ஆனால் இவரை கண்டு கட்சியெல்லாம் வந்து அஞ்சு நடுங்கிறான். ஃபைல்ஸ் எல்லாம் விட்டார், பதில் சொல்ல முடியல திமுக. ஏன்னா அவ்வளோ ஊழல். அதிமுக வந்து மைனாரிட்டி ஓட்டு வேணும்னு தான் போனோம். பொதுவாக பிஜேபி யாரையும் வெளியில் அனுப்புறதில்ல, அதான் போனாங்க. அப்புறம் இப்போ எம்பி தேர்தல் 24 என்ன கதிகேடானா பார்த்தி ஒரு 12 இடத்துல ரெண்டாம் இடத்துக்கு போய் ஒரு 6-7 இடத்துல டெபாசிட்டே போச்சு. இப்போ அங்கே ஒரு குழப்பம் வரப்போகுது அதிமுகக்குள்ளே. அந்த சேர்க்க மாட்டேன் அப்படி அவருக்கு வந்து என்னென்னா, யார் யார் சேர்த்தா தன்னோட இடம் போயிடும் அப்படின்ட்டு கட்சியை காப்பாற்றி வச்சு எத்தனை நாள் காப்பாற்றி வைக்க முடியும்? இல்லை தொண்டர்களுக்கு இழைக்கிற அநீதி அதிமுக பொறுத்தவரை. பாஜக பொறுத்தவரை என்னென்னா, ஒரு கட்சி நார்த்தில் மாதிரி தான். அங்கே ஏடிஎம்கே ரூல்ட் அவுட் ஆனால் அந்த இடத்துல ஸ்பேஸ் எடுத்து வளர முடியும். இது வரைக்கும் இந்த தலைவர்கள் அப்படி வளர்க்கல, அவங்க ஒரு மாதிரி ஸ்ட்ராட்டஜி. இவர் வந்த அப்புறம் தான் வளர்ந்துருக்கு. இப்போ கூட யாரோ அந்த 3 மாதம் எங்கள் தலைவர் ஒன்றும் கொடுக்கல. இவர் சார்பு சம்மந்தமாக தான் ஒரு 6 குழு போட்டிருக்கு. அவர் வர முடியாது. ஏன்னா இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு டெல்லி மாற்றுறதுக்கு என்ன அவங்களுக்கு தெரியாதா? இப்போ போய் மாற்றுவாங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு எது நன்மை பயக்கும் தானே எந்த கட்சியும் பார்க்கும். விதிவிலக்கு பாஜக மாட்டேன்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இப்படி போயிட்டுருக்கு. இப்போ அவர் இல்லைன்னு உதயகுமார் அமைதியாக இருக்காதுன்னு எங்கேயோ வளர ஆரம்பிக்கிறார். அப்படி அதை நினச்சிக்கலாம். 3 மாதம் அவரோட அதிரடி டிசம்பர் ஜனவரியில் ஆரம்பிக்கும் போது மறுபடியும் பாத யாத்திரை என்னென்ன ஏடிஎம்கே ஃபைல் வரும்னு தெரியாது. டிஎம்கே ஃபைலில் ஒன்றுனா இப்போ ஜெகத்ரட்சா முதற்கொண்டு மெல்ல ஆரம்பிக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 2025லேருந்து கிளியர் கட்டாக தெரிய ஆரம்பிக்கும். ஒன்றுமில்ல, காயின் வெளியிடும் போதே பார்த்தீங்கன்னா தேடி பிடிச்சி முன்னாடி நிற்க வைக்கிறார் ஸ்டாலின். ஏன்? சரி, இந்துக்கள் ஓட்டுக்காக இப்போ பாருங்கள், முருகன் மாநாடு நடத்தினாங்கன்னா மறுபடியும் அம்மன் மாநாடு நடத்த போகிறாங்க. ராமரை செருப்பால் அடிச்சது எப்படி எவல்யூஷன் ஆகுது பாருங்க. சரி, இதில் வந்து மெயினாக வந்து இவனால எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள், மக்கள் கூடுற இடத்துல கார் ரேஸ் நடத்துகிறான். கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு, பார்த்து செய்யுங்க. இது கூட்டமாக விளங்காத கூட்டம், தெரிஞ்ச விஷயந்தான். இதை நம்பி மறுபடியும் ஏமாந்தா இது அதால பாதாளத்துக்கு போயிடும் தமிழகம். ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. இவன் கொடுக்குற 1000 ரூபாயை விடிய போகிறதில்ல. திட்டம் வரணும், அதுதான் மெயின். நம்ம 1000 ரூபாயும் பஸ்ஸில் இந்த மாதிரி ஃப்ரீயாக போனாலும் அதெல்லாம் எத்தனை நாளைக்கு சாத்தியம்? எதுவுமே இப்போ வந்து இவங்க கொடுத்த ஃப்ரீ லேப்டாப்பு அதெல்லாம் ஜெயலலிதா கொடுத்தாலும் இவங்க வந்து மெல்ல அப்படியே நியூட்ரு பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி தான் அந்த ஆட்சி சொல்லுது, அந்த ஆட்சி இருக்கிற முடியும் தான் வரும். வேறு மாறினா கொடுக்கணும் அவசியம் இல்லை. முதல்ல அவன் உழைக்கிறது தான். இது வந்து நாட்டுக்கு என்ன பயன் பார்க்கணும்.
கொள்ளையடிச்சிட்டு ஏதோ பிஸ்கட்டு நாய்க்கு போடுற மாதிரி போட்டு அதை வாங்கிட்டு இருந்தால் வளர்ச்சி வராது. அதான் மற்ற மாநிலத்தை பார்க்க முடியலன்னா அவன் பேசுகிறது புரியதில்லை, ஹிந்தி தெரியாதனால. ஸோ மெயின் வந்து நம்ம வந்து நாலா பக்கம் பார்க்கணும். இத்தனை காலம் ஏமாற்றிருக்கா, இனி சொல்லியும் கேட்கலன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ ரெண்டு அப்போ இதுதான் ரெண்டு திராவிடம் வேண்டாங்கிறது அவரோட இது. இப்போது பழனிசாமி சொல்லக்கூட தமிழிசை சொன்னாங்க, அந்த பக்கம் ஏதாவது சேர்த்துக்க முடியுமா அப்படின்னு. யாராவது போய் வேணால் சேரலாம், அது அண்ணாமலை இருக்க முடியும் நடக்காது. இப்போ மட்டும் இல்லை, உட்கார வச்சால் அது அவர் சொல்லிட்டார், நம்மளோட ஸ்கில்ஸ் தலைவராக இருக்காங்கன்னு. அவர் ரெண்டு திராவிடத்தை ஒழிக்கணும். இந்த மாதிரி யார் பதவிக்கு வந்தாலும் அதை பற்றி ஒன்றும் இல்லைங்க. இங்கே வந்து ரூட் பண்ணணும் ரெண்டு திராவிடத்தை, அதுதான் மெயின் மக்களுக்காக. மற்றபடி இந்த பதவி வேணும், இந்த சில பேர் இருக்காங்க பாரு எல்லா கட்சியிலையும், அந்த மாதிரி பிஜேபிலையும் இருக்காங்க, அந்த மாதிரி இல்லை, அதுக்காக இல்லை, அவரே சொல்லியிருக்காரு இந்த மாதிரி. ஸோ இதில் என்னென்னா, இவன் வந்து அவ்வளோ தூரம் பயப்பட ஆரம்பிச்சிட்டான், என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. இப்போ வந்து எல்லோரும் மடியிலையும் கனம் இருக்கு இல்லையா? இது கடையில் விஜய் வரேன் போது விஜய்க்கு காங்கிரஸ் ஹெல்ப் பண்ணுற அப்படியா, அங்கேருந்து ஆள் வருதா ஆள் தெரில, இல்லை ஏடிஎம்கேவோட சேர்றாங்களா, ஏடிஎம்கே சேர்ந்தால் விஜய் இது தெரியாது. இதெல்லாம் நாளாக நாளாக தான் தெரியும். திமுகவில் இந்த பக்கம் கூட்டணி வெற்றி கூட்டணி மாதிரி வருமா விஜய்க்கு, ஒரு காங்கிரஸ் ஒரு கம்யூனிஸ்ட் வருமா இல்லை எப்படின்னு இப்போ எதுவுமே தெரியாது. எத்தனை மூணு போட்டியாக இருக்க போகுது, இல்லை சீமான் வந்து அண்ணாமலையோட இருப்பாரா, அந்த மாதிரி நிறையா டாக்ஸ் போகுது. ஆனால் என்னென்னா, இப்போ 50-60 டிக்கெட் எம்எல்ஏ வரணும் அப்படிங்கிறத இவங்க எண்ணமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்த பார்லிமெண்ட் வரும்போது 25 to 30 MP வரணும் இங்கே, வாஜ்பாய் பீரியடில் வந்த மாதிரிங்கிற மாதிரி எண்ணம். அப்போவாது திராவிட கட்சிகளை கூப்பிட்டுருந்தாங்க, அப்படி இல்லாமல் வேறு மாதிரி. இப்போ ஒன்றும் இல்லை, தேமுதிக இங்கே ஏன்னா மகன் வந்து ஜெயிக்க முடியாமல் போச்சு அதிமுக இருந்து. அதிமுக இருந்தால் பழனிசாமினால் ஒரு ஈர்ப்பும் இல்லை, ஓட்டு கன்வெர்ட் ஆக மாட்டேங்குது. அதுக்கு நிறையா புள்ளி விவரம் சொல்கிறாங்க. ஏடிஎம்கே வந்து பாஜக கூட்டணி இருக்கும்போது வந்ததும் இப்போ தனிச்சு இருக்கும்போது அந்த மாதிரி வரல, அந்த ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கூட கொடுக்கல ஏடிஎம்கே பாஜக கூட்டணி 19 இருக்கும் கூடி. இப்போ வேற அண்ணாமலை என்ன பண்ணிட்டார், அவர் கோயம்புத்தூரில் நின்னதில் வாங்கினது இல்லாமல் 3ஆம் இடத்துக்கு ஏடிஎம்கே தள்ளிட்டார். அப்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏடிஎம்கே ஓட்டெல்லாம் டிஎம்கே பக்கம் போகுது.
அதை நல்லா புரிஞ்சதுனால தான் ஏடிஎம்கே வேண்டாங்கிற இவர் ப்ராக்டிக்கலாக. அவர் வேறு மாதிரி மைனாரிட்டி ஓட்டு எங்கே காலகாலத்துக்கு திமுக தான் போயிட்டுருக்கு. இன்னும் போக ஆரம்பித்தா விஜய்க்கு போகலாம், குறிப்பாக கிறிஸ்டின் ஓட்டு. இந்த கள நிலவரம் போக போக தெரியும். ஸோ இவரோட ஆட்டம் இனி பயங்கரமாக இருக்கும் டிசம்பர் ஜனவரிலேருந்துங்கிறாங்க வந்தப்போ. அதில் சில கட்சியெல்லாம் உள்ளே கொண்டு வர தேமுதிக உட்பட. ஸோ அன்றைக்கி அப்படி கொண்டு வந்தாச்சுனாலே 30% மேலே போனாலே இதாகும். இப்போவே ஜம்ப் ஆகுன்றாங்க. 11% மேலே இருக்க பாஜக ஜம்ப் ஆகும், சீமான் வந்து ஜம்ப் ஆகுன்றாங்க, ஓட்டு எகிரும். அப்படிங்கும்போது அன்றைக்கி வர கூட்டணி தான் அது வந்து உங்களுக்கு 25% மேலே. ஏன்னா 4-5 மூணுன்னா 25% மேலே ஓட்டு எடுத்தாலே இது ஏற்கனவே ஒரு 5%லாம் கம்மியாக இருக்குது திமுக, இன்னும் டவுன்ஃபால் ஆகுங்கிறாங்க. அவங்க என்ன மாநாடு வேணால் நடத்திட்டோம், என்ன இந்து மாநாடு, மைனாரிட்டி மாநாடு, மைனாரிட்டிகள் மாநாடு மாதிரி எதை வேணாலும் நடத்தி பார்க்கட்டும். 2 வருஷம் இருக்குது, அவ்வளோதான். எப்படி வருங்காலத்துக்கு போகுது நகரம்னு பார்ப்போம். ஸோ அண்ணாமலை இங்கே இல்லாமையே டாக் போயிட்டுருக்கு பாருங்க. அந்த உதயகுமார் அமைதியாக இருக்குது, ஏதோ அப்போ அண்ணாமலை சென்ட்ரிக் தான். இல்லாட்டில் ஒரு 8% 7% இது எவ்வளோன்றது டெஸ்ட் பண்ணால் தான் தெரியும். விஜய் இது டெஸ்ட் பண்ணாமல் நம்பி யாரும் கூட்டணி வரவும் மாட்டாங்க. இதுக்கடையில் சிவகார்த்திகேயனை விஜய் மாதிரி குரூம் பண்ணலாமா அப்படின்னு திமுக நினைக்குது. அவங்கக்கிட்ட அந்த இது இருக்கு இல்லையா, சன் குரூப்பில் வச்சு படம் எடுக்கிறது. சிவகார்த்திகேயனுக்கு கொஞ்சம் விஜய் ஓட்டு இருக்கா என்னன்னு தெரியாது, அவன் டெவலப் பண்ணி விடலான்ட்டு எதையாவது நரேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த சினிமாக்கள் மூலிமா ஓட்டு வாங்க முடியுமான்னு அதெல்லாம் கொஞ்சம் தான். மக்கள், நடுத்தர மக்கள் போட்டால் தானே ஓட்டு. அதெல்லாம் என்ன செஞ்சுருக்கேன்? ஸோ நன்றி.